ஜீசஸ். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாலாவது அதிகாரத்திலே ஐந்தாவதாக சகரியா ஒரு தரிசனத்தை என்ன செய்கிறார்? காண்கிறார். அவர் ஆரம்பிக்கும் போது சொல்லுகிறார், என்னோடு கூட பேசின தூதன் திரும்பி வந்து, மறுபடியுமாய் திரும்பி வந்து என்ன செய்கிறாராம்? நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல என்னை என்ன செய்தார்? எழுப்பினார். அல்லேலூயா. தேவனுடைய காரியம் மிகவும் அவசரமானது. ஆண்டவர் நம்மை என்ன செய்கிறார்? அவருடைய காரியத்தை செய்வதற்கு நம்மளை துரிதப்படுத்துகிறார், தீவிரப்படுத்துகிறார். இந்த கடைசி காலத்திலே அவருடைய காரியத்தை நம்மை கொண்டு செய்வதற்கும் நம்மை கொண்டு சொல்லுவதற்கும் அவர் நம்மை என்ன செய்கிறார்? நாமை துரிதப்படுத்துகிறார், தீவிரப்படுத்துகிறார். அவருடைய விஷயத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது? அசதியாய் இருந்துவிடவே கூடாது. அல்லேலூயா. நமக்கு வருகிற உணர்த்துதல்கள், நமக்கு வருகிற இடைபடுதலை நாம் என்ன செய்யக்கூடாது? அசதியாக எடுத்துவிடக்கூடாது. யூத ஜனங்கள்கிட்ட இருக்கிற விசேஷமான ஒரு பண்பு என்னன்னா, அவர்களுக்கு வருகிற சொப்பனம், அவர்களுக்கு வருகிற தரிசனம், அவர்களுக்கு வருகிற உணர்த்துதலை அவர்கள் சாதாரணமாக என்ன செய்ய மாட்டார்கள்? எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அல்லேலூயா. ரெபெக்காள் பாருங்க, அவருடைய வயிற்றுல பிள்ளைகள் இரண்டும் என்ன செய்ததாம்? கற்பத்திலே மோதி கொண்டதாம். ஆதியாகமம் 25 அதனுடைய 22வது வசனத்தை வாசிக்கும் போது, கற்பத்திலே பிள்ளைகள் இரண்டும் என்ன செய்தார்களாம்? மோதி கொண்டார்கள். அதை ரெபெக்காள் சாதாரணமான ஒரு விஷயமாக என்ன செய்யவில்லை, எடுத்துக்கொள்ளவே இல்லை. கர்ப்பமாக இருக்கும்போது 7 மாசம் 8 மாசத்துல பிள்ளை உள்ளுக்குள்ள துடிப்பு வருது ஒரு சாதாரண விஷயம்தான். அது ஒரு சாதாரண விஷயம்தான். பிள்ளைகளை சுமந்த உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் ரெபெக்காள் அதை என்ன செய்யவில்லை, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. நம்ம 22ல வாசிக்கும் போது, அவள் கற்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படி போனாள். அல்லேலூயா. அப்போ ஒரு சின்ன துடிப்பு தான், ஒரு சின்ன ஆமை ஏதோ வயிற்றுல உண்டான ஒரு துடிப்பை விசாரிக்கும்படி கர்த்தரிடத்துக்கு என்ன செய்கிறாள்? போகிறாள். அப்போ நாமும் அப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்தோ அல்லது தேசத்தை குறித்தோ ஊழியத்தை குறித்தோ அல்லது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்தோ தேவன் ஒரு உணர்த்துதலை, ஒரு இடைபடுதல், ஒரு சொப்பனம், ஒரு தரிசனத்தை தருவாரே ஆனால் உடனே நாம் எழுந்து என்ன செய்ய வேண்டும்?
ஜெபிக்கவே. சொப்பனத்தை பார்த்த உடனே நாம் என்ன செய்யக்கூடாது? சொப்பனம் நல்லா இருக்கேன்னு இன்னும் தூங்கிடக்கூடாது. சொப்பனம் நல்லா இருக்கேன்னு சொல்லி என்ன செஞ்சிடக்கூடாது? போர்வையை மூடி என்ன செஞ்சிடக்கூடாது? தூங்கி விடக்கூடாது. அல்லேலூயா. நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல என்னை எழுப்பினார். ஒரு தரிசனம் வருதுன்னா நான் என்ன செய்யணும்? எழும்பணும். எழும்பி நான் என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். இந்த தரிசனம் என்னவான்னு எனக்கு தெரியலப்பா, இது எனக்கு விளங்கல, புரியல, ஆனா இந்த தரிசனத்தை நீங்க காண்பிக்கிறீங்க, இது நன்மையாக முடிய பண்ணுங்க. அல்லேலூயா. இதை எப்படி முடிய பண்ணுங்க? நன்மையாக, ஆசீர்வாதமாக முடிய பண்ணுங்க. இது ஒருவேளை தீமையாக இருக்குமானால் ஆண்டவரே அந்த தீமை நடக்காதபடிக்கு நான் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காக கெஞ்சுகிறேன் என்று சொல்லுங்கள். இது தடைபட, இது என்ன செய்யட்டும்? தடையாய் முடியட்டும் ஆண்டவரே. இது தடையாய் இருக்குமானால் அது உடையட்டும். ஆமென், ஸ்தோத்திரம். இது உமக்கு பிரியமாய் இல்லை என்றால் அது என்ன செய்யட்டும் ஆண்டவரே? நீங்கி போகட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். ஒரு நித்திரை பண்ணுகிறவனை எழுப்புகிறது போல அவர் என்னை எழுப்பினார். தரிசனம் வருதுன்னா உடனே எழும்பிடணும். இல்லைன்னா மறுபடி இன்னொரு சொப்பனம் என்ன செய்யாது, நமக்கு வராது. அநேகர் இன்னைக்கு சொப்பனங்களை இழந்ததுக்கு காரணம் அதுதான். சொப்பனங்களை கர்த்தர் கொடுக்கிறார், ஆனா தூங்குறாங்க. சொப்பனங்களை கர்த்தர் என்ன செய்யறாரு? கொடுக்கிறார், ஆனா அவங்க என்ன செஞ்சிடறாங்க? ஏதோ ஒண்ணு நினைத்து என்ன செய்து விடுகிறார்கள்? தூங்கி விடுகிறார்கள். அதனாலதான் அடுத்து சொப்பனங்களை பார்க்கிறதே இன்னைக்கு அநேகருக்கு என்ன செஞ்சிட்டு இல்லாமலே போய்விட்டது. அல்லேலூயா. ஒருவனை எழுப்புவது போல என்னை அவர் என்ன செய்தார்? எழுப்பினார். அல்லேலூயா. தரிசனம் எனக்கு தருவது நான் எழும்புவதற்காக தான், ஜெபத்துல எழும்புவதற்காக தான் அவர் எனக்கு என்ன செய்கிறாரு? சொப்பனங்களை, தரிசனங்களை, வெளிப்பாடுகளை தருகிறார். சில நேரங்களில் தேவனுடைய நாமத்துக்காக சொல்லுகிறேன், நடுராத்திரியில தூங்கிட்டு இருக்கும்போது சில வார்த்தைகளை கர்த்தர் தருவார். உடனே எந்திரிச்சு நோட்டில் எழுதுவேன். மறுநாள் காலையில கேட்டால் மறந்துடும். அல்லேலூயா. ஆண்டவர் தானே பேசினார் பாஸ்டர், உங்களுக்கு எப்படி மறக்கும்? அது அல்ல, அநேக வார்த்தைகளை பேசும்போது உடனே நோட்டில் இருந்துச்சு என்ன செஞ்சிடணும்? எழுதி வச்சுட்டு தான் தூங்குவேன். பக்கத்திலே தலைமாட்டிலே பேனாவும் நோட்டும் வச்சுட்டு தான் தூங்குவேன். கர்த்தர் எப்போதும் பேசுவார். அல்லேலூயா. அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். கர்த்தர் நம்மோடு கூட பேசுறதை நாம என்ன செய்யணும்? கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க.
ஆண்டவர் நம்மை உணர்த்துவார். அல்லேலூயா. அதுதான். அப்போ நீ காண்கிறது என்னவென்று கேட்டார். ஆண்டவர் என்ன செய்தாரு? நீ காண்கிறது என்னவென்று கேட்டார். அதற்கு நான், அவர் ஒரு அந்த தரிசனங்கள் எல்லாம் பார்த்து இதெல்லாம் நான் பார்த்தேன்னு என்ன செய்கிறாரு? சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்முடைய கண்கள் நம்ம சரியானதை பார்க்க என்ன செய்ய வேண்டும்? பழக வேண்டும். நம்ம எப்போதுமே எதை பார்க்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும்? தேவனுடைய காரியங்களை பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். எரேமியாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னத்தை காண்கிறாய் என்று கேட்கும்போது வாதுமை மரத்தின் கிளைகளை, அவ வாதும மரம் சொல்லல, வாதும மரத்தின் கிளைகளை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம சரியா பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்தை சரியா பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நம்ம இஷ்டத்துக்கு வேதத்தை பார்க்க கூடாது. நம்ம வேதத்தை எப்படி பார்க்கணும்? சரியாய் பார்க்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும்? சரியானதா என்ன செய்ய வேண்டும்? பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆனா இந்த தரிசனத்தை பார்த்த உடனே அந்த தரிசனத்துக்கு அவர் யார்கிட்ட விளக்கம் கேட்கிறாரு? தூதனிட்ட விளக்கம் கேட்கிறார். யார்கிட்ட விளக்கம் கேட்டாரு? தூதன்ட்ட என்ன செஞ்சாரு? விளக்கத்தை கேட்டார். நமக்கு ஒருவேளை நமக்கு வருகிற சொப்பனங்கள் ஒருவேளை புரியலை அப்படின்னா நம்ம ஆண்டவர்கிட்ட விளக்கம் கேட்கணும். ஆண்டவரே, இந்த சொப்பனத்துக்கு என்ன செய்யலை, எனக்கு அர்த்தம் தெரியல ஆண்டவரே அப்படின்னா யார்கிட்ட விளக்கம் கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட விளக்கம் கேட்கணும். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு வசனத்தின் மூலமாய் தேவ மனுஷன் மூலமாய் அழகாய் உங்களுக்கு என்ன செய்வார்? விளக்கி தருவார். ஆனா இந்த சொப்பனத்துக்கு விளக்கம் கேட்டதை தூதனுக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன் ஆச்சரியமா இருந்தது? அவர் அன்றாடம் தான் வாழ்க்கையில பார்க்கிற ஒன்றை தான் தரிசனமா பார்த்தார். எதை பார்த்தாரு? குத்து விளக்கை என்ன செய்தாரு? இது ஆலயத்துல நித்தமும் இருக்கிற ஒரு காரியம். இதை அவர் என்ன செஞ்சாரு? பார்த்தார். அது மாத்திரமல்ல, ஒலிவ மரத்தினுடைய காரியங்களை என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அல்லேலூயா. ஒலிவ மரம் யூதர்கள் அன்றாட தேவைகளுக்காக யூஸ் பண்ணுகிற ஒரு காரியம். இது கூட உனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி தூதன் என்ன செய்கிறார்? சற்று கடிந்து கொள்ளுகிறார். அல்லேலூயா. அன்றாடம் பார்க்கிற காரியம்தான், இது கூட உனக்கு என்ன செய்யலையா, தெரியலையா என்று தூதன் அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடியும். சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, சேனைகளின் தேவனுடைய கர்த்தர் அவருடைய ஆவியினாலேயே எல்லாம் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இவர்கள் ஆலயத்தை கட்டுகிறார்கள். எஸ்றா 1:1 வாசிக்கும் போது கோரேசை ஆண்டவர் ஏவினதினாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆலயத்தை கட்டும்படிக்கு போகிறார்கள். எஸ்றா புத்தகத்துல 1வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, நன்றி ஆண்டவரே உமக்கு நன்றி. எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு என்ன செய்தார்? கட்டளையிட்டார். அல்லேலூயா. இந்த ஆலயத்தை கட்டுகிற பணியிலே யார் தலைவனாக இருந்தார்? செருபாபேல் தலைவனாக இருந்து செயல்பட்டார். அல்லேலூயா. இந்த ஆலயத்தை கட்டுற விஷயத்துல யார் தலைவனாக இருந்து செயல்பட்டார்? செருபாபேல் தலைவராக இருந்து செயல்பட்டார். அந்த செருபாபேலுக்கு தான் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் நடக்கும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் எல்லாம் ஆகும். இத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. அவராலே எல்லாம் என்னமாய் முடியுமோ அல்ல, சகலத்தையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். நீங்க ஆலயத்தை கட்டுங்க, அதை ஆவியானவர் என்ன செய்வார்? முடிய பண்ணுவார். உங்களுக்கு அவர் துணை நின்று என்ன செய்வார்? எல்லாவற்றையும் என்ன செய்வார்? முடிய பண்ணுவார் என்று சொல்லி செருபாபேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆமே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல். பெரிய பர்வதமே எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன் நீ சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று என்ன செய்யுங்கள்? ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். அல்லேலூயா. அந்த தலைக்கல்லாகிய மூலைக்கல்லாகிய இயேசுவே நம்முடைய ஆண்டவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ஆவியும் கிருபையும் சொல்லுங்க, ஆவியும் கிருபையும், ஆவியானவரும் கிருபை உள்ளவரும். அல்லேலூயா. இந்த ரெண்டும் இருந்துட்டா நம்மளை அசைக்க யாராலையும் முடியாது. அல்லேலூயா. ஆவியானவரும் கிருபையும் ஆமே நம்ம மேல இருக்கு. ஆவியானவர் நமக்குள் வாசமாய் இருக்கிறார். கிருபை நம்ம மேல இருக்கிறது. அவர் நம்ம மேல் வைத்த கிருபை எத்தனை பெரியது. அல்லேலூயா. அப்ப இந்த கிருபையும் ஆவியும் இணைந்து செயல்படும் போது அதை ஒருவனாலும் என்ன செய்ய முடியாது? எதிர்த்து நிற்கவே முடியவே முடியாது. அல்லேலூயா. ஒரு பக்கம் சேனைகளின் கர்த்தர், இன்னொரு பக்கம் பரிசுத்த ஆவியானவர், மூணாவது கிருபை என்கிற இயேசு கிறிஸ்து. இந்த மூன்றும் நம்மோடு இருப்பதனால நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும்.
எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். அதனால் தான் சொல்றார், பெரிய பர்வதமே நீ என்னது? எம்மாத்திரம். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு முன்னால, இந்த கிருபைக்கு முன்னால, நமக்கு முன்னால இருக்கிற பர்வதங்கள், மலைகள், பிரச்சனைகள் ஒரு பொருட்டு அல்லவே அல்லவே அல்ல. நீங்க கொஞ்சம் பேரா இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள யார் இருக்கிறா? கிருபையும் பரிசுத்த ஆவியானவரும் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் இருக்கிறதுனால உங்களால சகலத்தையும் என்ன செய்ய முடியும்? செய்து முடிக்க முடியும். 9வது வசனத்துல சொல்லுகிறார், செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை என்ன செய்யும்? முடித்து தீர்க்கும். ஆமென். அதனால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு என்ன செய்தார்? அனுப்பினார் என்று அறிவாய். அல்லேலூயா. அவன் கைதான் அஸ்திபாரம் போட்டது, அவன் கையை வச்ச எல்லாத்தையும் செய்ய முடிக்க வைப்பேன். அவர் நம்ம கரத்தினால் வாயினால் சொன்னதை நம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுவார். அது ஒன்று கூட என்ன செய்யாது? தவறி போகவே போகாது. அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ணக்கூடும்? அல்லே, அற்பமா இருக்கலாம். நம்முடைய ஆரம்பங்கள் எப்படி இருக்கலாம்? அற்பமா இருக்கலாம். மனுஷனுடைய பார்வையில அது குறைவாய் தோன்றலாம். மனுஷனுடைய பார்வையில நம்முடைய ஆரம்பம் எப்படி இருக்கலாம்? அசட்டை பண்ணலாம், அது ஒரு குறைவாய் தெரியலாம், அது எப்படியோ தெரியலாம். ஆனா தேவன் இதை ஆரம்பித்து வச்சார். இதை ஆரம்பிச்சு வச்சது யாரு? கர்த்தர் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. அதனால இது என்ன செய்யும்? சம்பூரணமாய் தான் முடியும். அல்லேலூயா. நீங்க ஒன்ன மட்டும் நினைச்சுக்கிடணும், என்ன ஆரம்பித்து வச்சது கர்த்தர். அது சிறுசோ பெருசோ எப்படியோ, ஆனா ஆரம்பித்து வைத்தது யாரு? கர்த்தர். அல்லேலூயா. இந்த ஆரம்பத்தை தந்தது யாரு? இந்த ஊழியத்தை தந்தது யாரு? இந்த பிள்ளைகளை தந்தது யாரு? இந்த குடும்பத்தை தந்தது யாரு? எனக்கு கணவனை தந்தது யாரு? கர்த்தர். அல்லேலூயா. அதனால அவர் நினைச்சது தடைபடாது. அல்லேலூயா. எனக்கு பிள்ளைய தந்தது யாரு? கர்த்தர். அந்த ஆரம்பத்தை தந்தது யாரு? அவர். அதனால அதை அசட்டை பண்ண யாராலையும் முடியாது. அல்லேலூயா. உங்களுடைய நிறைவை நீங்க பார்ப்பீங்க. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூரணமாமே என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, கர்த்தருடைய 7 கண்கள் பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேல் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. நம்முடைய நடக்கை, நம்முடைய பார்வை, நம்முடைய செயல்களை ஆண்டவர் பார்த்து சந்தோஷப்படணும். இதுதான் இன்னைக்கு செய்தி. அல்லேலூயா.
நம்மளை பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்யணும்? நம்முடைய ஜீவியம், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய குடும்ப ஜீவியம் எல்லாத்தையும் பார்க்கும்போது கர்த்தர் என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும். அவர் நம்மை நிறுத்து பார்க்கிறார், நம்முடைய நடைகளை சீர்தூக்கி பார்க்கிறார், நம்முடைய இருதயங்களை சோதித்து அறிகிறார், நம்முடைய உள்ளந்திரியங்களை எல்லாம் என்ன செய்கிறார்? சோதித்து அறிகிற கர்த்தர் என்ன செய்யணும்? மகிழ்ச்சி அடையணும். நான் உங்க நடுவிலே மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று கர்த்தர் வேதனை கொடுக்க கூடாது. நம்மளை அழைத்தவருக்கு, நம்மளை பிரித்தெடுத்தவருக்கு நாம என்ன செய்யக்கூடாது? வேதனையை கொடுக்கவே. அல்லேலூயா. மனுஷனை ஏன் படைச்சோம்னு அவர் என்ன செஞ்சாராம்? வேதனைப்பட்டார், மனஸ்தாபப்பட்டார். ஆனா உங்களை குறித்து என்னை குறித்தும் கர்த்தர் மனஸ்தாபப்படவே, நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் கர்த்தர் என்ன செய்யக்கூடாது? மனஸ்தாபப்படவே கூடாது. நம்முடைய செயல்கள் கர்த்தருக்கு முன்பதாக பிரியமா இருக்கட்டும். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே நான் உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். நான் உமக்கு என்ன செய்ய விரும்புகிறேன்? பிரியமானதை. தூக்கு நூல் என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது. தூக்கு நூல் என்பது எதை குறிக்கிறது? வாழ்க்கையை ஆமை குறிக்கிறது. அது நம்முடைய வாழ்க்கையினுடைய சரியான போக்கை அது என்ன செய்கிறது? குறிக்கிறது. அப்ப நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கட்டும்? சரியானதா இருக்கட்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கடைசியாக சொல்லி முடிக்கப்படுகிறது, அப்பொழுது அவர் இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்று ஒரு தரிசனத்தை சொல்லுகிறார். அல்லேலூயா. யாருடைய சமூகத்தில் நிற்கிற ஆமை பிள்ளைகள்? அவருடைய சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நம்மளா யாரு? அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள். சொல்லுங்க, நான் அபிஷேகிக்கப்பட்டவன். சொல்லுங்க, நல்ல சத்தமாய் சொல்லுங்க. இந்த காலை நேரத்துல நான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இன்னொரு முறை சொல்லுங்க, நான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொருவருக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. இந்த பகல் நடக்கிற உபவாச ஜெபத்தை ஆசீர்வதித்து தாங்க. எல்லாரையும் கொண்டு வாங்க. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless.